வணக்கம். Fireline news முதன்மை செய்திகள் வாசிப்பது பத்மபிரியா. தமிழ்நாட்டில் நிரந்தரமாக ஆளும் தகுதி திமுகவுக்கே இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மாமல்லபுரத்தில் நடைபெற்ற திமுக நிர்வாகிகளுக்கான தேர்தல் பயிற்சி கூட்டத்தில் ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பெயரளவுக்காவது திராவிட கட்சியா இருந்த அதிமுகவை அமித்ஷாவிடம் அடகு வைத்து விட்டார் என ஸ்டாலின் விமர்சித்தார். அந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்களும் விரும்பவில்லை, அதிமுகவினரும் விரும்பவில்லை என்று முதலமைச்சர் தெரிவித்தார். திராவிட மாடல் அரசின் திட்டங்களும் சாதனைகளும் கோடிக்கணக்கான மக்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் போய் சேர்ந்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டார். விவசாயிகளின் வேதனைகளுக்கு திமுக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது என தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கு பின்னர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், தொடர் மழையால் நெல்மணிகள் வீணாகி முளைத்ததை போல மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு முளைத்து வளர்ந்து செழித்து ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பப்போவது உறுதி என்று குறிப்பிட்டுள்ளார். தொடர் மழையால் விவசாயிகளின் கடின உழைப்பால் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகள் முதல் முறை வீணான போதே துரிதமாக செயல்பட்டு மீதமுள்ள நெல்மணிகளை தமிழக அரசு பாதுகாத்திருக்க வேண்டாமா என விஜய் வினவியுள்ளார். திமுக ஆட்சியாளர்களை மக்கள் வீட்டுக்கு அனுப்பப்போவது உறுதி என்றும் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி நவம்பர் 4ஆம் தேதி தொடங்குகிறது. அதன்படி வாக்காளர் பட்டியலில் இருந்து இறந்தவர்கள் பெயர்கள் முழுமையாக நீக்கப்படும். 2 தொகுதிகளில் பெயர் இருந்தால் அதில் ஒரு தொகுதியின் பெயர் நீக்கப்படும். ஒரு வாக்காளர் எங்கு குடியிருக்கிறாரோ அந்த சட்டசபை தொகுதியில் உள்ள வாக்காளர் பட்டியலில்தான் அவரது பெயர் இருக்க வேண்டும். மாறாக சொந்த ஊரில் அவரது பெயர் இருந்தால் அது நீக்கப்படும். எனவே சென்னை உள்பட நகரங்களில் வசிப்பவர்கள் தங்களது பெயரை சொந்த ஊரிலிருந்து நீக்கி வசிக்கும் இடத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும் நிலை உருவாகும். வேறு தொகுதி அல்லது வேறு மாவட்டங்களுக்கு குடிபெயர்ந்தவர்கள் வாக்காளர் அடையாள அட்டையில் முகவரி மாற்றம் செய்து கொள்ள வேண்டும். 2026 தேர்தலில் 68,000 வாக்குச்சாவடிகளிலும் வெற்றி பெற்று புதிய வரலாறு படைப்போம் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பாசிச பாரதிய ஜனதாவும் தேர்தல் ஆணையமும் தமிழ்நாட்டில் அரங்கேற்ற துடிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை முறியடிக்க திமுக உடன்பிறப்புகள் களமிறங்கி விட்டதாக குறிப்பிட்டுள்ளார். ஓரணியில் நின்று அநியாய வாக்குரிமை பறிப்பை தடுப்போம், 2026 தேர்தலில் புதிய வரலாறு படைப்போம் எனவும் உதயநிதி தனது பதிவில் தெரிவித்துள்ளார். 2 மாநிலங்களில் வாக்காளராக பதிவு செய்ததற்காக பிரசாந்த் கிஷோருக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் தொடங்கியிருக்கும் ஜன் சுராஜ் என்ற கட்சி பீகார் தேர்தலில் போட்டியிடுகிறது. இது போன்ற சூழலில் பிரசாந்த் கிஷோர் பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தில் வாக்காளராக பதிவு செய்ததாக குற்றச்சாட்டு எழும்பியுள்ளது. இதில் ஒன்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜியின் பவானிபூர் தொகுதியில் உள்ள திரிணாமுல் காங்கிரஸ் அலுவலகத்தின் முகவரியாகும். இது தொடர்பாக கிஷோருக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது குறித்து 3 நாட்களுக்குள் விளக்கமளிக்குமாறு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பாட்னாவில் நடைபெற்ற நிகழ்வில் தேஜஸ்வி யாதவின் உறுதிமொழி என்ற பெயரிலான தேர்தல் அறிக்கையை தேஜஸ்வி, காங்கிரஸ் தலைவர் பவன் கேரா மற்றும் கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் வெளியிட்டனர். 243 தொகுதிகளை கொண்ட பீகாரில் அடுத்த மாதம் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் 2 கட்டமாக தேர்தல் நடைபெறுகின்றது. இதில் பதிவாகும் வாக்குகள் நவம்பர் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். ஆஸ்திரேலிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இந்திய கிரிக்கெட் வீரர் ஸ்ரேயாஸின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து அவர் தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து சாதாரண பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். அடிபட்டவுடன் மேற்கொள்ளப்பட்ட உடனடி மருத்துவ உதவிகளால் ஸ்ரேயாஸுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு வாரியம் தெரிவித்துள்ளது. சிட்னியில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியின் போது பந்தை பிடிக்க முயன்று கீழே விழுந்ததில் ஸ்ரேயாசுக்கு விலா எலும்பு முறிவு ஏற்பட்டதுடன் மண்ணீரல் கிழிந்து ரத்தமும் கசிந்தது. இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான முதல் 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி கேன்பெராவில் இன்று நடைபெறுகிறது. இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் 1:45 மணிக்கு தொடங்குகிறது. இதில் விளையாடும் 11 வீரர்கள் கொண்ட அணியை முன்னாள் வீரர் ஆகாஷ் சோப்ரா தேர்வு செய்துள்ளார். அதன்படி சூரியகுமார், சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், சிவம் துபே, நிதிஷ்குமார் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். முன்னதாக இவ்விரு அணிகளுக்கும் இடையிலான ஒருநாள் போட்டித் தொடரை ஆஸ்திரேலிய அணி 2-1 என்ற கணக்கில் வென்று நினைவு கூறத்தக்கது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் மாலை 6 மணிக்கு. வணக்கம்.